Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹவுதிஸ் போராளிகள் அவர்களின் தாக்குதல் தற்போது இந்த ரெட் சீ பகுதியில், செங்கடல் பகுதியில் அதிகமாக அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதை பற்றி நாம் பார்க்கலாம். இரண்டாவதாக, இந்த சீனாவிற்கும் பிலிப்பைன்ஸிற்கும் ஏற்கனவே ஒரு தடவை இரண்டு நாட்டு போர்க்கப்பல்கள் ஒன்றுக்கொன்று மோதிக்கொண்டன என்று பார்த்தோம். தற்போது மீண்டும் அவை அந்த பிரச்சனையில் ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. மூன்றாவதாக, காசா பகுதியில் உள்ள ரஃபா பகுதியில் அதிகமான தாக்குதல்களை செய்யக்கூடாது என அமெரிக்கா இஸ்ரேல் நாட்டிற்கு அறிவுரை வழங்கியுள்ளது. இதன் தொடர்பான செய்திகளை பார்க்கலாம். நான்காவதாக, சீனா நமது இந்திய பெருங்கடலில் நான்கிற்கும் மேற்பட்ட ஆராய்ச்சி கப்பல்கள் என கூறிக்கொண்டு கப்பல்களை நிறுத்திக்கொண்டு பிரச்சனைகள் செய்வது போல் பாகிஸ்தான் நாட்டின் கப்பல் ஒன்றும் ஆராய்ச்சி கப்பல் ஒன்றும் நமது இந்திய பெருங்கடலில் இருந்து கொண்டு நமது நாடு என்னென்ன செய்கிறது என்பதை கண்காணித்து வருகின்றன. ஆகவே இந்தியாவிற்கு சப்போர்ட்டாக எந்த நாடுமே எதுவுமே வார்த்தைகளை கூறவில்லை. ஆகவே இது சம்பந்தமாகவும் நம்ம நியூஸ் வீடியோ சேனலில் நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ இரண்டு பகுதிகளாக வெளியிடப்பட உள்ளது. இந்த முதல் பகுதியில் ஹவுதிஸ் போராளிகள் செங்கடல் பகுதியில் இருந்து கொண்டு ஏராளமான தாக்குதல்களை தொடங்கியிருப்பதும் இதன் விளைவாக சீன நாட்டு கப்பல் ஒன்று தாக்கப்பட்டது குறித்தும் இதில் பார்க்க போகிறோம். இரண்டாவதாக, பிலிப்பைன்ஸிற்கும் சீனாவிற்கும் இடையே தென்சீன கடல் பகுதியில் நடந்து வரும் பிரச்சனை குறித்து ஆராயப் போகிறோம் நண்பர்களே. அடுத்து இரண்டாவது வீடியோ. இன்று மாலை ஐந்து மணிக்கும் நாளை செவ்வாய்க்கிழமை காலை ஐந்து மணிக்கும் வெளியிடப்பட உள்ளது. இன்று மாலை ஐந்து மணிக்கு வெளியிடப்படும் வீடியோவை மெம்பர்களாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட நண்பர்களுக்கு உடனடியாக தெரியும். இந்த சேனலில் மெம்பர் ஆவதற்கு யூடியூப் விதிகளின்படி ரூபாய் எண்பத்தி ஒன்பது அல்லது நூற்றி நாற்பத்தி ஒன்பது செலுத்தப்பட வேண்டும். நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் செலுத்தி மெம்பர் ஆகக்கூடிய மெம்பர்களுக்கு இன்று மாலை ஐந்து மணிக்கு இந்த வீடியோ தெரிய வரும். மற்ற நண்பர்களுக்கு செவ்வாய்க்கிழமை காலை ஐந்து மணிக்கு இந்த வீடியோக்கள் தெரிய வரும். Indraiya News யூடியூப் சேனலில் ஏதாவது ஒரு வீடியோவை கிளிக் செய்தால் அதன் கீழ் ஜாயின் என்ற ஒரு பட்டன் இருக்கும்.
ஜாயின் பட்டனை கிளிக் செய்து நீங்கள் மெம்பர் ஆகிக் கொள்ளலாம். மெம்பர் ஆகாவிட்டாலும் ஏற்கனவே உள்ளது போல் நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோக்களை காண முடியும். ஆகவே மெம்பர்கள் ஆவதற்கு தயவுசெய்து நண்பர்கள் முயற்சிக்கவும். செவ்வாய்க்கிழமை காலை ஐந்து மணிக்கு வெளியாக உள்ளது. ஆகவே நண்பர்களே, இரண்டாவது பாகத்தையும் நீங்கள் முழுமையாக செவ்வாய்க்கிழமை பார்த்துடுமாறும் உலக நடப்புகளை அனைத்தையுமே தெரிந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வீடியோவின் இரண்டாவது பகுதியில் இஸ்ரேல் ரஃபா பகுதியில் தாக்குவதை நிறுத்தும்படியும் அமெரிக்காவின் இரட்டை வேடம் பற்றியும் நாம் விவரமாக பார்க்கலாம். நண்பர்களே, ஹவுதிஸ் போராளிகள் இஸ்ரேல் நாட்டிற்கு எதிர்ப்பாக, அதாவது பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் நாட்டின் இராணுவம் தாக்கி கொண்டிருப்பதால், ஆகவே இஸ்ரேல் நாட்டிற்கு செல்லக்கூடிய அனைத்து கப்பல்களையும் சீனா, ரஷ்யா, ஈரான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த அந்த கப்பல்கள் தவிர மற்ற கப்பல்களை எல்லாம் நாங்கள் தாக்கி அழிப்போம் என ஹவுதிஸ் போராளிகள் ஏற்கனவே கூறியிருந்தனர். இந்த ஹவுதிஸ் போராளிகள் யார் என்று பார்த்தோம்னால், இவர்கள் Yemen நாட்டில் உள்ள ஈரானியர்களால் வளர்க்கப்பட்ட போராளி குழுக்கள் இந்த ஹவுதிஸ் குழுக்கள். இவர்களிடம் ட்ரோன்கள் உட்பட ஈவன் விமானங்கள் உட்பட அனைத்து வகையான ஆயுதங்களும் இந்த ஹவுதிஸ் போராளிகள் வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இவர்கள் தென்சீன கடல் பகுதி வழியாக அல்லது அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய இந்திய பெருங்கடல் வழியாக இஸ்ரேல் நாட்டிற்கு செல்லக்கூடிய, இஸ்ரேல் நாடு எங்கிருப்பதை தயவு செய்து இந்த மேப் படத்தில் பாருங்கள்.
நண்பர்களே, இஸ்ரேல் நாட்டை பாருங்கள். இதற்கு இடப்புறம் உள்ளது காசா ஸ்ட்ரிப். காசா ஸ்ட்ரிப்பு கீழே ரஃபா பகுதி உள்ளது.
ஹவுதிஸ் போராளிகள் ரெட் சீக்கு அருகில் உள்ள Yemen நாட்டில் அவர்கள் இருக்கிறார்கள்.
நண்பர்களே, இடப்புறம் மேலாக செல்லக்கூடியது ரெட் சீ என்று கூறப்படுகிறது. அதற்கு கீழே Yemen நாடு உள்ளது. தென்கடல் வழியாகத்தான் Saudi Arabia, Sudan, Egypt, Syria போன்ற நாடுகளுக்கெல்லாம் உணவுப் பொருட்கள் செல்ல வேண்டும். இந்த செங்கடலின் மேலே உள்ள இஸ்ரேலை பாருங்கள். இஸ்ரேல் நாட்டிற்கும் இந்த செங்கடல் வழியாகத்தான் உணவுப் பொருட்கள் மற்றும் இதர போக்குவரத்து நடைபெற வேண்டும். இந்தியன் ஓஷன் வழியாக, அரேபியன் ஓஷன் வழியாக, ஏடன் பகுதி வழியாக செங்கடல் வரை செல்லக்கூடிய கப்பல்களை Yemen நாட்டில் உள்ள இந்த ஹவுதிஸ் போராளிகள் தாக்குதல் செய்து தடுத்து வருகிறார்கள். இந்த கல்ஃப் ஆஃப் ஏடன் பகுதியில் சீன நாட்டு கப்பல் உள்ளது. செங்கடல் பகுதியில், ரெட் சீ பகுதியில் அமெரிக்க நாட்டு கப்பல்கள் உள்ளன.
ஆகவே இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு பெரும்பாலும் அல்லது மிடில் ஈஸ்ட் நாடுகளுக்கு, இந்த அரப் நாடுகளுக்கு அல்லது இந்த முஸ்லீம் நாடுகளுக்கு இந்த இந்தியன் ஓஷன் பகுதி வழியாக, ரெட் சீ பகுதி வழியாகத்தான் கப்பல் போக்குவரத்து நடைபெற்று வருகிறது. அதற்கு தேவையான எல்லா வகையான பொருட்களுமே இந்த இந்தியன் ஓஷன் வழியாக, ரெட் சி வழியாகத்தான் செல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவே ஹவுதிஸ் போராளிகள் அங்கே இருந்து கொண்டு இஸ்ரேல் நாட்டிற்கு என்னென்ன போகுதோ அதை எல்லாத்தையுமே அந்த கப்பல்கள் எல்லாத்தையுமே தாக்குவோம் என்று கூறிக்கொண்டு அங்கிருந்து ட்ரோன்களை அனுப்பிச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே தாக்கிட்டு இருக்காங்க. இப்படி தாக்கும்போது ஒவ்வொரு தடவையும் ஒரு மாதிரியான தாக்குதல் ஏற்பட்டு சில கப்பல்கள் தாக்கப்பட்டு தீப்பற்றி எரிகின்றன. உடனே தீ அணைச்சிடுறாங்க. ஆனால் சில கப்பல் வந்து அதிகமாக சேதமடைஞ்சிருது. ஆகவே அதுக்கெல்லாம் வந்து மறுபடியும் ரிப்பேர் பார்த்து தான் அந்த கப்பல் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போது நம்ம இந்திய அரசாங்கம், இந்திய நேவி என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, இந்தியன் பெருங்கடல் பகுதியில் சுமார் பதினாலுக்கும் அதிகமான கப்பல்களை நிறுத்தி நமது இந்திய மகா சமுத்திரத்தை பாதுகாத்து வருகிறது. அங்கு வரக்கூடிய கப்பல்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அல்லது ஹவுதிஸ் போராளினால் தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா அந்த கப்பல்கள் கேட்கும்போது அவருக்கு உடனே சென்று அவர்களுக்கு வந்து வேண்டிய உதவிகளை நம்ம இந்திய கப்பல்கள் செய்து கொண்டிருக்குது. ஆகவே இன்னைக்கு ஹவுதிஸ் போராளிகள் ஆறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை வந்து சீனா நாட்டு கப்பல் மீது ஏவியிருக்காங்க. அதை சீனா நாட்டு கப்பல் என்பது அவர்களுக்கு சரியாக தெரியாமல் தான் ஏவியிருப்பாங்க போல தெரியுது. இந்த ஆறு ட்ரோன்கள் வந்தவுடனே அங்கிருந்த ரெட்சி பகுதியில் இருந்து இருக்கக்கூடிய அமெரிக்க நாட்டு கப்பலிலிருந்து ஏவுகணைகள் ஏவி அந்த ஆறில் ஐந்து ட்ரோனை வந்து அமெரிக்கா படை அழிச்சிருச்சு. மீதி இருக்கக்கூடிய ஒரு ட்ரோனு அந்த Yemen நாட்டிலேயே போய் திரும்பி விழுந்திருக்குது. ஆக அங்கே Yemen நாட்டில் சில அழிவுகள் சேதாரம் ஏற்பட்டுக்கிறதா சொல்கிறாங்க. இது முடிஞ்ச உடனே ஒரு ஆறு மிசைலை வந்து உடனே ஹவுதிஸ் போராளிகள் ஏவியிருக்காங்க இந்த சீன கப்பலை நோக்கி. இதில் ஒரு மிசைல் சீன கப்பல் மீது விழுந்து அங்கே தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. உடனே ஒரு அரை மணி நேரத்தில் அந்த தீயை வந்து அணைச்சிட்டாங்க. ஸோ கப்பலுக்கு சேதாரம் எதுவும் இல்லை. இருந்தாலும் அந்த கப்பலை மறுபடியும் சரி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கப்பலானது, சீன நாட்டு கப்பலானது இந்திய நியூ மங்களூர் என்ற இடத்துல இருக்கிற போர்ட்டுக்கு வந்து அந்த சீன நாட்டு கப்பல் பழுது நீக்கம் செய்வதற்காக அங்கே வந்து கொண்டு இருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றன. ஆக இவ்வாறு ஹவுதிஸ் போராளிகள் வந்து அடிக்கடி இந்த ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் ஏற்பட்டு அந்த பகுதியில் வரக்கூடிய பெரும்பாலான கப்பலை தாக்கிட்டு வர்றாங்க. ஏற்கனவே பல்கேரியா நாட்டை சேர்ந்த ஒரு கப்பலை சோமாலியன் போராளிகள் அவங்க வந்து பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க. ஒரு நாலு மாசமாக அந்த சோமாலியன் போராளிகள் கண்ட்ரோல்லையே அந்த கப்பல் இருந்தது. அதில் இருந்த பணியாளர்கள் எல்லாமே அந்த கப்பல்லையே இருந்தாங்க. ஸோ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் நமது இந்திய கடற்படை வெளியே வரும்போது அந்த சோமாலிய கப்பலில் உள்ள சோமாலியர்களை கைது செய்து அங்கே உள்ள பணியாளர்களை வந்து மீட்டு வந்தாங்க. அதுக்கு நமக்கு ஏற்கனவே பல்கேரியா நாடு நம்ம இந்திய நாட்டுக்கு நன்றி தெரிவிச்சிச்சு. அந்த பிடிப்பட்ட முப்பத்தொம்போது சோமாலியர்களை, சோமாலிய போராளிகளை அந்த கப்பலில் பல்கேரியா நாட்டில் இருந்த ஊழியர்களை அந்தந்த நாட்டிற்கு அனுப்பிவிட்டு அங்கிருந்த முப்பத்தொம்போது சோமாலிய போராளிகளை கைது செஞ்சாங்களே, அவங்கள இன்னைக்கு நமது பாம்பே துறைமுகத்திற்கு கொண்டு வந்து அங்கிருந்து பாம்பே போலீஸ்கிட்ட நமது கப்பற்படை ஒப்படைச்சிருக்கு. அவங்க மீது உரிய சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிகிறது. ஆகவே இந்த சோமாலிய போராளிகள் தாக்குதல் தற்போது அதிகமாகிட்டே வர்றதுனால அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து Yemen நாட்டின் மீது இந்த போராளிகள் இருக்கக்கூடிய, ஹவுதிஸ் போராளிகள் இருக்கக்கூடிய அவர்கள் வைத்திருக்கக்கூடிய மிசைல் மீது, அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய இடங்களின் மீது, அவர் பயிற்சி இருக்கக்கூடிய இடங்கள் மீதெல்லாம் இவங்களும் ட்ரோன்களை அனுப்பி மிசைல் அனுப்பி தாக்கி அழிச்சிட்டு வர்றாங்க. இருந்தாலும் அந்த நாட்டில் இன்னியும் அவங்கள அழிக்க முடியல. அவங்க இன்னியும் மேலோங்கி இந்த தாக்குதலில் ஈடுபட்டு இருக்காங்க. அவர்கள்ட்ட கப்பல் இருக்குதா சொல்கிறாங்க. ஹவுதிஸ் ஏராளமான ட்ரோன்கள் வைத்திருக்கிறார்கள், ஏராளமான மிசைலில் வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஆகவே அவர்கள் அந்த வழியாக வரக்கூடிய அனைத்து வகையான கப்பலையும் அழிப்பதற்கு தேவையான நிறைய ஆயுதங்களை வச்சிருக்காங்க அப்படின்னு பேசப்பட்டு வருது. அடுத்த நிகழ்வு பார்த்தோம்னா, ஏற்கனவே சீனாவுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் தகராறு ஏற்பட்டுகிட்டே இருக்குது. இதில் முக்கியமான தகராறு என்ன அப்படின்னு பார்த்தா, Second Thomas Shaol என்று சொல்லக்கூடிய ஒரு தீவு ஒன்று இருக்குது. அது சைனாவுக்கு கிழக்கே, பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு மேற்கே இருக்குது. பிலிப்பைன்ஸ் நாட்டிலிருந்து சுமார் இரநூறு நாட்டிக் மைல்ஸ் தொலைவில் அந்த தீவு இருக்குது. ஏற்கனவே சீனா என்ன சொல்லிட்டு வருதுன்னா, இந்த தென் சீன கடல் பகுதி பூராமே எனக்கு சொந்தமானது. ஆகவே தென் சீன கடல் பகுதிக்குள் எந்த நாட்டினுடைய கப்பல்களோ அல்லது வெசல்களோ எதுவுமே இங்கே உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருஷமாகவே சொல்லிட்டு இருக்கு. இந்த பகுதியில் வந்து ஏற்கனவே
செயற்கையா
தீவுகளை உற்பத்தி பண்ணி அங்கே கப்பற்படை தளம், விமானப்படை தளம்லாம் இந்த தென் சீன கடற்பகுதியில் சீனா அமைச்சிட்டு இருக்குது. Second Thomas Shaol என்று சொல்லக்கூடிய அந்த தீவானது பிலிப்பைன்ஸுக்குரியது, அது எங்களுக்கு சொந்தமானது. ஆகவே அங்கே வந்து சீனா வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு பிலிப்பைன்ஸ் என்ன பண்ணியிருக்குன்னா, ஒரு பழைய காலத்து கப்பலை கொண்டு போய் அந்த தீவில் கொண்டு நிப்பாட்டி அங்கே இருக்கக்கூடிய அதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட பணியாளர்களை அங்கே நியமித்து அந்த பணியாளருக்கு வாரத்துக்கு ஒரு தடவை பிலிப்பைன்ஸ் நாட்டிலிருந்து வெசல் மூலம் இந்த வேண்டிய பொருட்கள்லாம் அந்த கப்பலுக்கு செல்லுது. அங்கே அங்குள்ள பணியாளர்களுக்கு உதவி செய்வதற்காக அவர்களுக்கு வேண்டிய ப்ரொவிஷன் எல்லாம் அந்த வெசலை வழியாக செல்லுது. அந்த வெசல் போகும்போது சீனா என்ன சொல்லுதுன்னா, எங்கள் நாட்டு எல்லைக்குள்ளே வர்றீங்க, இந்த தென்சீன கடல் பூ எல்லாமே எங்களுக்குரியது, நீங்கள் உள்ளே வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி இவங்க அவங்கள விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. அங்கெல்லாம் கோஸ்ட் கார்டு, சீனா நாட்டின் கோஸ்ட் கார்டுகள் இந்த பிலிப்பைன்ஸ் நாட்டு வெசல் அந்த Second Thomas Shaol னு சொல்லக்கூடிய அந்த தீவுக்கு வர்றப்போ அவங்கள விரட்டி அடிக்கிறாங்க. அப்படித்தான் போன தடவை இரண்டு கோஸ்ட் கார்டு வெசல்களும் மோதிக்கிட்டன. அதிகமான சேதாரம் பிலிப்பைன்ஸ் நாட்டு வெசலுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அப்போ தகவல் நிறையா வந்துட்டு இருந்தது. இப்போ மறுபடியும் நே நேற்று இந்த பிலிப்பைன்ஸ் நாட்டிலிருந்து ஒரு வெசல் இந்த பணியாளருக்கு தேவையான பொருட்களை ஏற்றிக்கிட்டு போயிருக்கு. அதுக்கு பின்னாடி சப்போர்ட்டுக்கு இரண்டு பிலிப்பைன்ஸ் நேவி கப்பல்களும் போயிருக்கு. அதுக்கு பின்னாடி பிலிப்பைன்ஸ் நாட்டு ரெண்டு கோஸ்ட் கார்டு கப்பல்களும் போயிருக்கு. ஆக மொத்தம் ஐந்து கப்பல்கள் போயிருக்கு. இதை பார்த்த உடனே சீனா நாட்டு கோஸ்ட் கார்டெல்லாம் வந்து அவங்க வெசலில் வந்து இந்த பின்னாடி கடைசியாக வந்துட்டு இருக்க பிலிப்பைன்ஸ் நாட்டு ரெண்டு கோஸ்ட் கார்டு வெசல்களில் உள்ளே வழிமறித்து அதை தடுத்துட்டாங்க, நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் முன்னாடி அந்த பொருட்களை ஏற்றிட்டு சென்ற வெசலும் அதுக்கு பின்னாடி ரெண்டு பிலிப்பைன்ஸ் நாட்டுடைய நேவியுடைய கப்பலும் போயிட்டு இருக்குது. ஆனால் இதை நிப்பாட்டிட்டாங்க. பின்னாடி வந்த ரெண்டு கோஸ்ட் கார்டு பிலிப்பைன்ஸ் நாட்டுடைய ரெண்டு கோஸ்ட் கார்டு வெசலை நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டி அவங்கள விரட்டி விரட்டி அவர்கள் மீது தண்ணி பாய்ச்சி அடிச்சிருக்காங்க, மோதியிருக்காங்க. அவ அப்போது அந்த பிலிப்பைன்ஸ் நாட்டு கோஸ்ட் கார்டில் உள்ள பணியாளர்களுக்கு வந்து சில காயங்கள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த கோஸ்ட் கார்டு கப்பல்களுக்கு சேதாரம் அடைஞ்சிருக்கதா சொல்கிறாங்க. ஆகவே வேண்டாத வகையில் சீனா தான் எங்கள் மீது சண்டைக்கு வந்தது, எங்களை வந்து துரத்திச்சு, எங்களை கஷ்டப்படுத்தி எங்கள் மீது தண்ணீர் பாய்ச்சி அடித்தது சீனா நாட்டு கப்பல் தான். நாங்கள் ஏற்கனவே எங்கள் தீவுக்கு நாங்கள் போயிட்டுருக்குறோம். அப்படி போயிட்டுருக்கிறப்ப இவங்க இந்த மாதிரி எங்களுக்கு தகராறு பண்ணுறாங்கன்னு சொல்லி அதிகமான கண்டனத்தை வந்து பிலிப்பைன்ஸ் நாடு தெரிவிச்சிருந்தது. உடனே அமெரிக்கா என்ன சொல்லியிருக்குது, இப்போ இப்படி சீனா செஞ்சிருக்கிறது மிக மிக கண்டிக்கத்தக்கது. ஆக பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நாங்கள் உடனே வந்து நிற்போம், இதை சீனா உடனே தடுத்துக்கணும், சீனா உடனே இதை தடுத்து நிப்பாட்டணும், இந்த மாதிரி செயலில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி சீனாவை கண்டிச்சிருக்கு. இதை நீங்கள் முக்கியமாக இந்த பாயிண்டை கவனிக்கணும் நண்பர்களே. பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் உடனே வந்து நிற்பேன் அப்படின்னு அமெரிக்கா இன்றைக்கி சொல்லியிருக்கு.
இது ஏன் சொல்கிறேன்னா, பின்னாடி அடுத்து வரக்கூடிய சப்ஜெக்டை நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதில் இந்த அமெரிக்கா என்ன செய்யலை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அமெரிக்காவின் ரெட்டை வேடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கடைசியாக இந்த வீடியோவின் பகுதியில் பார்க்க போகிறோம் நண்பர். ஆகவே பிலிப்பைன்ஸ் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இந்த சைனாவை பயங்காட்டுறதுக்காக அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் ஆகிய ரெண்டு நாடுகளையும் அழைச்சி பிலிப்பைன்ஸ் நாட்டின தென் பகுதியில், அதாவது தென் சீன கடலுக்கு கிழக்கே, பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு மேற்கே, பிலிப்பைன்ஸ் நாட்டிலிருந்து இரநூறு நாட்டிக் மைல்ஸ் தொலைவில். ஒரு நாட்டிக் மைல் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒன்று புள்ளி எட்டு ஐந்து ரெண்டு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாட்டிக் மைல்ஸ் என்பது ஒன்று புள்ளி எட்டு ஐந்து ரெண்டு கிலோமீட்டர். ஆகவே இந்த பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு மேற்கே தென்சீன கடல் பகுதிக்கு கிழக்கே தென்சீன கடல் பகுதியின் அருகிலேயே அமெரிக்காவும் பிரான்சும் பிலிப்பைன்ஸ் நாடு ஆகிய மூணு நாடு சேர்ந்து பலிகடன் எக்ஸசைஸ் என்ற ஒரு கூட்டு பயிற்சியை செய்ய இருக்குது. ஏப்ரல் மாத கடைசியில் அல்லது மே மாத ஆரம்பத்தில் அது நடக்கும்னு சொல்கிறாங்க. இதில் என்ன முக்கியமான ஒன்றுன்னா, நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் இந்த எக்ஸசைஸில் பிரான்ஸ் தற்போது கலந்துக்கிறது. ஆகவே அமெரிக்காவுடைய பல கப்பல்கள், நேவி மென் அவங்களாம் அந்த எக்ஸசைஸில் கலந்துக்க போகிறாங்க. அதே மாதிரி பிலிப்பைன்ஸ் நாட்டினுடைய கப்பல் கலந்துக்க போகிறது. ஒரு ஃப்ரிகேடு கப்பல் ஒன்று பிரான்ஸ் நாட்டு இங்கே அனுப்பி இதில் கலந்துக்க வைக்கிறது. இதில் என்ன எக்ஸ இந்த எக்ஸசைஸில் முக்கியமான ஃபீச்சர் என்னென்னா, இந்த எல்லா நாட்டு கப்பல்களுமே ஒன்று சேர்ந்து அணிவகுத்து இந்த தென்சீன கடல் பகுதியில் அணிவகுத்து செல்ல இருக்குது. அமெரிக்காவினுடைய கப்பல்கள், பிரான்சின் ஒரு கப்பல், பிலிப்பைன்ஸ் நாட்டு கப்பல் எல்லாம் அணிவகுத்து வரிசையாக தென்சீன கடல் ஓரத்தில் போக போகுது. இது சீனாவுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை தரப்போகுது, அதிகமான கோபத்தை தரப்போகுது. ஏன்னா முதல்ல ஒரு நான்கு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா பிலிப்பைன்ஸ் நாடே சீனாவோட தொந்தரவு வேணாம், அதோட நம்ம இணங்கி போயிடுவோம் அப்படின்னா, சரி சரி நான் உங்களோட இணங்கி வந்துக்கிறோன்னு ரெண்டு நாடு பல விதமான பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்துச்சு. நான் கூட ஆச்சரியப்பட்ட, சரி பிலிப்பைன்ஸ் இப்படி பயந்து போயிடுச்சு அப்படின்னு. ஆனால் பிலிப்பைன்ஸ் அங்கே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அமெரிக்கா பிலிப்பைன்ஸுக்கு உனக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் செய்கிறேன், ஓ நாட்டுக்கு இது ஏதாவது பிரச்சனை நான் வந்து நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அக்ரிமெண்ட்டெல்லாம் போட்டு அந்த தைரியத்தில் பிலிப்பைன்ஸ் இப்போ சீனாவை எதுக்குது.
ஏன்னா பிலிப்பைன்ஸ், தென்கொரியா, ஜப்பான்
இந்த மூன்று நாடுகளும் முழு பாதுகாப்புமே அமெரிக்காவோட கண்ட்ரோல் தான் இப்போ இருக்குது. அமெரிக்கா தான் இப்போ வாட்ச்மேன் இந்த மூணு நாட்டுக்கும். அதுக்கு தேவையான செலவுகளை கொடுத்துருவாங்க. அமெரிக்க நாட்டு வீரர்கள் இந்த மூணு நாட்டிலையும் இருக்காங்க, அவங்களுடைய படை இந்த மூணு நாட்டிலையும் இருக்குது. இந்த அமெரிக்காவின் பாதுகாப்பில் தான் இந்த மூணு நாடுகளும் தன்னுடைய காலத்தை ஓட்டிகிட்டு இருக்குது. இந்த அக்ரிமெண்ட்டெல்லாம் பல விதமாக திருத்தப்பட்டு இந்த நாடுகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அமெரிக்கா முதல்ல வந்து தன் படையோடு நிற்கும். ஏற்கனவே உள்ள படை போதாதுன்னு பெரிய பெரிய கப்பல்கள், பெரிய பெரிய மிசைல்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து உடனே இந்த நாடுகளுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய நாடுகளை எதிர்ப்பாக நிற்கும் அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க.
ஆனால் இது நடக்குமாங்கிறத நம்ம இந்த வீடியோ கடைசியில் நம்ம பார்க்கலாம். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேல் மீது செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஏவுகணைகளை ராக்கெட்டுகளை ஏவி ஏராளமான அழிவுகளை ஏற்படுத்தினாங்க இஸ்ரேல் நாட்டில். அங்கே உள்ள மக்களை வந்து பிணைய கைதிகளாக பிடிச்சிட்டு போயிட்டாங்க காசா பகுதிக்கு அப்படின்னா நமது Indraiya News சேனல் நண்பர்கள் பலவித ஊடகங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த காசா பகுதியில் வடபகுதியில் உள்ள இந்த ஹமாஸ் போராளிகளை அவர்கள் மீது அதிகமாக தாக்கல் நடத்தி அங்குள்ள மக்கள் மற்றும் ஹமாஸ் போராளிகள் எல்லாமே காசா பகுதியின் தென்பகுதிக்கு சென்று விட்டார்கள். இந்த காசா பகுதி எங்கே இருக்குது, இஸ்ரேல் எங்கே இருக்குது அப்படிங்கிறத இந்த மேப்பில் நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். காசா பகுதி வடக்கு பக்கத்திலிருந்து தெற்கு பகுதிக்கு அங்குள்ள மக்கள் மற்றும் அந்த போராளிகள் எல்லாமே தப்பிச்சுங்கிட்டு வந்துட்டாங்க. காசா பகுதியின் வடபகுதியை கம்ப்ளீட்டாக தாக்கிய பின்பு தென்பகுதிக்கு இஸ்ரேல் வந்து இப்போ ஒரு ரெண்டு மூன்று மாதமாக தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. அங்கே ரஃபா என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி இருக்குது. அந்த ரஃபா பகுதி வழியாக தான் மக்கள் எல்லாமே எகிப்து நாட்டிற்கோ அல்லது வேறு நாட்டிற்கோ தப்பித்து செல்ல முடியும். ஆனால் அந்த ரஃபா பகுதி வழியாக போகக்கூடாதுன்னு அதையும் குண்டு வச்சு தகர்த்து அந்த வழியாகவும் போக முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க இஸ்ரேல்காரங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட ஹமாஸ் போராளிகள் இந்த ரஃபா பகுதியில் ஒளிஞ்சிருக்காங்க. அவ ரஃபாவை நான் முழுமையாக தாக்க போகிறேன், அதை தாக்கி அந்த போராளி முழுவதும் அழிச்சாதான் இஸ்ரேலுக்கு இந்த போரில் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் நாட்டின் பிரசிடென்ட் நெதன்யாகு அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, முழுமையான இராணுவ தாக்குதல், தரைவழி தாக்குதல் நடத்த போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
நண்பர்களே, இந்த வீடியோவின் இரண்டாம் பகுதி செவ்வாய்க்கிழமை காலை ஐந்து மணிக்கு வெளியிடப்படும். நண்பர்கள் தயவுசெய்து உலக நடப்பின் ஜியோ பொலிட்டிக்கல் விவரங்களை தெரிந்து கொள்ள பாகம் இரண்டினை தவறாமல் பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் Indraiya News வீடியோ செய்தினை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.